அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்ஜோதி. விளக்கம்: சிவ என்பதற்குப் பொருள் அனாதியாய் மலமில்லாத சர்வ வல்லமை உடையது என்பதாகும். பெருநிலை வாழ்வென்பது எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடையில்லாத வாழ்கின்ற வாழ்வேயாகும். அருள் என்பது கடவுள். விளக்கம்: அருளே வடிவாய் அனாதியாய் மலமில்லாததாய் ஆணவம் கன்மம் மாயை இவை மலமாகும். சர்வ வல்லபமும் உடையதாய் விளங்கும் சிவத்தை அடையும் நெறி எதுவோ அதை சார்ந்து எக்காலத்தும் எதனாலும் தடைபடாது வாழக்கூடிய பெரிய வாழ்வை உடையோர்க்கு அருள் அளிக்கும் சிவபதியாம் அருட்பெருஞ்ஜோதி. சிவநெறி என்பது ஜீவகாருண்யமாகும். பிற ஜீவர்கள் படும் துன்பத்தை தன்னுடைய துன்பமாகவே எண்ணி அந்த ஜீவர்கள் துயர் துடைக்கும் ஜீவகாருண்யத்தை சார்ந்து எக்காலத்தும் தடைபடாத வாழ்வளிக்கும் தவ வாழ்வு உடையோர்க்கு அருள் அளிக்கும் சிவபதியாய் விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி.